ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் போட்டிருந்த கொய்யாப்பழ வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணுற மூலமாக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது மூலமாக என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கொய்யாவில் வெள்ளை மற்றும் சிவப்பு கொய்யா ரெண்டுமே ரொம்ப நல்லது அப்படின்றனா அப்படின்னா கூட அதனுடைய சுவை, ஊட்டச்சத்து இதெல்லாம் பொறுத்து அதோட நன்மைகளில் வந்து வேறுபடும். வெள்ளை கொய்யா பொதுவாக இனிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அதிக நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இந்த வெள்ளை கொய்யா செரிமானத்துக்கு உதவுகிறது, இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது. ஆஸ் வெல் அஸ் சிவப்பு கொய்யாவில் அதனுடைய ஆக்சிடென்ட் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. குறிப்பாக லைகோபீன் இது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு, சருமத்திற்கும் நல்ல நன்மை தருகிறது. இந்த வெள்ளை கொய்யா சிவப்பு கொய்யாவை விட ரொம்ப ஸ்வீட்டாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இதனால் ஒரு ஃபுல் கொய்யாவை சாப்பிட்றது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை கொய்யாவில் ஊட்டச்சத்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, அதிக நார்ச்சத்து ரெண்டுமே சிவப்பு கொய்யாவை விட இதில் அதிகமாக இருக்குது. இந்த வெள்ளை கொய்யா சாப்பிட்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக நார்ச்சத்து குடல் இயக்கங்களை சீராக வைக்கிறதுக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை தடுக்கிறது. ஸோ இது வந்து செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை ஈஸியாக ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை கொய்யா உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால ரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை பராமரிக்கிறதுக்கு இந்த வெள்ளை கொய்யா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது சிவப்பு கொய்யாவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கொய்யாவை விட அதிகமாக ஸ்வீட்டாகவும் நறுமணமாகவும் இருக்கும். சில சமயங்களில் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இதில் எப்படி ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் லைகோபீன் உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக இதுக்கு உதவுகிறது. அதுதான் இந்த கேரட்டு தக்காளியில் கொடுக்குற கலர் மாதிரி இந்த சிவப்பு கொய்யாவுக்கும் கலர் கொடுக்கறது இந்த லைகோபீன் தான் ஒரு காரணம்.
இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆக்சிடென்ட் பண்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது லைகோபின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் சில புற்றுநோய் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. இந்த சிவப்பு கொய்யாவில் லைகோபின் இருக்குது அப்படின்றதுனால தோல் ஆரோக்கியம், அதாவது சருமத்திற்கு ரொம்ப நல்லதாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் லைகோபின் மேம்பட்ட இதய ஆரோக்கியத்திற்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெண்டு பழத்துலையுமே வெள்ளை பழத்தை கம்பேர் பண்ணும்போது சிவப்பு பழத்தில் வந்து அதனுடைய கொட்டைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது ரெண்டுமே தனித்தனி பழமாக இருந்தாலும் இது ரெண்டு இருக்க நன்மைகளும் நம்ம உடலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொய்யா பழத்தை நறுக்கி சாப்பிட்றத விட்டுட்டு அப்படியே ஒரு முழு பழமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நறுக்கி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவோம். அப்படியே விடுறதுனால அந்த ஃபுல் கொய்யா வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிடாம வச்சுருக்கும் போது கொய்யா பழத்தில் இருக்க வைட்டமின் சி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஊட்டச்சத்து காற்றில் கரைந்து போய் சியின் அளவு வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படியே நீங்கள் முழுதாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிவப்பு கொய்யா சூப்பர் ஃப்ரூட் பழங்களில் ஒன்றாக கருதுகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வெள்ளை கொய்யாவை விட அதிக ஊட்டச்சத்து மதிப்புகள் அதிகமாக இருக்கும். இதில் vitamin A, vitamin C, omega three கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் மற்றும் அதிக நார்ச்சத்துக்களை கொண்டிருக்கிறது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்மெல்லாம் கொய்யாப்பழம் வாங்கும் போது எப்படி கொய்யாப்பழம் வாங்குகிறோம்? ரொம்ப பெருசாக தானே வாங்குகிறோம். பெருசாக வாங்குகிறோமா இல்லை சிறுசாக வாங்குகிறோமா? கொய்யாப்பழம் எப்போவுமே சிறிய பழம் அல்லது மீடியம் சைஸாக தான் வாங்கணும். அப்போ தான் ஒரு முறை சாப்பிடும்போது நம்ம கரெக்டாக ஒரு பழத்தை வீணாக்காமல் ஃபுல்லாகவே சாப்பிட முடியும். கொய்யாப்பழம் வாங்கும்போது அது கீரலோ இல்லை தடித்த தோலுடையாக இருக்கிறதாகவோ இல்லை புள்ளி புள்ளியாக இருந்தாவோ வாங்கக்கூடாது. அது அந்த பழத்தினுடைய ஃப்ளேவரை வந்து குறைச்சிடும். கொய்யாப்பழத்தை கையில் எடுத்து லேசாக அமுக்கி பார்த்தாலே அது பழமா காயா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அமுக்கி பார்த்து கொய்யாப்பழம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் then ஃபைனலாக கொய்யா பழத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு வகைகள் ரெண்டுமே ஆரோக்கியத்துக்கு நன்மையாக இருந்தாலுமே ரெண்டில் எது சாப்பிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நன்மையை தான் அளிக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பழத்தில் எந்த பழம் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு நல்லது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கொய்யா பழம் சாப்பிட்டு அவங்க உடம்பை நல்லா பார்த்துக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.